ஆ, நண்பர்களே, நேசம் நேயர்களே, வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம உடம்பு மனசு இது ரெண்டையும் நல்ல சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக் கொள்வதற்கு கொள்வதற்கு வந்து ஃபுட் reflexology அப்படின்னு சொல்றது. அது பாத அழுத்த சிகிச்சை. இந்த பாத அழுத்த சிகிச்சையை வந்து நம்ம செய்யறப்ப நம்ம மைண்டு நல்லா ஃப்ரீயாகும், நல்லா தூக்கம் வரும், நம்ம உடம்புல உள்ள எல்லா உறுப்புகளும் நல்லா வேலை செய்யும். ஒருவேளை ஒரு உறுப்பு பாதிச்சிருச்சுன்னா அந்த இடத்துல நம்ம அந்த கரஸ்பாண்டன்ட் சிஸ்டம் இருக்கு, அதாவது அந்த இடத்துக்கும் நம்ம உடம்புக்கும் வந்து தொடர்பு இருக்கிறது. அந்த இடத்துல நம்ம அழுத்தம் கொடுப்பதனால் வந்துட்டு உங்களுக்கு வந்து அது சரியா போயிடும். அதுக்கு வந்து இப்போ மெயினாக வந்துட்டு இப்போ கழுத்து வலி அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். இப்போ kidney ப்ராப்ளம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அந்த லொக்கேஷனை பண்ணுறேன். அது இல்லாமல் நாங்கள் வந்து இந்த ஃபுட் reflexology கிளாஸ் நடத்துறோம். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா இது socks, foot reflexology sock socks. இப்போ இதை வந்து இதை வந்து அவங்களுக்கு போட்டு அந்தந்த லொக்கேஷனில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத சொல்லி உங்களுக்கு அழகாக சொல்லித்தரோம். அதனால இந்த ஃபுட் reflexology நீங்களே தனக்கு தானே செஞ்சுக்கிறதுக்கு இதை படிச்சுக்க நல்லாயிருக்கும். இப்போ சமீபத்தில் ஒரு நண்பர் வந்து இப்போ ஃபுட் reflexology படித்து படித்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து பத்து பேஷண்ட் அட்டன் பண்ணுறாங்களாம், நல்ல வருமானம் வருது சார், நல்ல நேம் கிடைக்குது எனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த பாத அழுத்த சிகிச்சை வந்து ரொம்ப நல்லது. இதை படிக்க விரும்புவோம் வந்து ஏன் அது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தேவையில்லைங்க. எந்த ஒரு பத்தாவது பாஸ் பண்ணி எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். அது மாதிரி இருக்கவங்க நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. ஆண்களோ பெண்களோ நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த கோர்ஸை படித்து நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கும் மற்றவங்களுக்கு உதவி செய்வதற்கும் உபயோகமாக இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.
இந்த நம்முடைய பாதத்துக்கும் நம்முடைய உடலுக்கும் தொடர்பு இருக்குது. அதை கரஸ்பாண்டன்ஸ் சிஸ்டம்னு சொல்கிறோம். எந்தெந்த இடத்துல எந்தெந்த உறுப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். அது சார்ந்த இடத்துல நம்ம அழுத்தம் கொடுக்குறப்ப அந்த உறுப்பு சார்ந்த நோய்கள் சரியாக போயிடும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இப்போ இந்த லார்ஜ் இன்டெஸ்டைன் வரைய இடம் லார்ஜ் இன்டெஸ்டைன், இது மாதிரி உங்களுடைய காலிலேயே இதை வரைஞ்சி உங்களுக்கு தெளிவாக கிளாஸ் எடுக்கிறோம். இதை வந்து நம்ம பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த நோயாளிகள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்களுக்கு மைண்டு பாடி எல்லாம் ரிலாக்ஸ் ஆகுது. அந்த சம்மந்தப்பட்ட உறுப்புகளில் மட்டும் அதிகமாக நீங்கள் அந்த இடத்துல அதிகமாக சிகிச்சை அளிக்கின்ற பொழுது அந்த உறுப்பு சார்ந்த நோய்கள் சரியாக போயிடுது. இது வந்து என்ன kidney சார்ந்த நோய்கள், டயபெட்டிக்கு, அடுத்து வந்து கழுத்து வலி, இடுப்பு வலி, முதுகு வலி எல்லாம், அடுத்து கைனகாலஜிக்கல் டிஸார்டர்.
இதில் வந்து இந்த ஐ மீன் இங்கேருந்து முப்பத்தி மூணு டிஸ்க் இருக்குது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு டிஸ்க் இருக்குது. இதில் ஏழு டிஸ்க்கு தான் அந்த கழுத்து முள்ளெலும்புகள்னு சொல்கிறோம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஸோ இந்த ஏழு இந்த எலும்புகள் இருக்கு இல்லையா, இந்த எலும்புகளில் வந்து அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு வந்து கழுத்து வலி போயிடும். ஸோ இதை வந்து என்ன பண்ணலாம், நீங்களே ஜஸ்ட் நீங்களே இப்படி தம் வாக்கு தம் வாக்கு நீங்களே அழுத்தம் கொடுத்துக்கலாம். அல்லது வந்து பேனா வச்சு நீங்கள் வந்து அந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துக்கலாம். பேனா வச்சு ஜஸ்ட்டு இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துக்கலாம். பேனா வச்சு ஜஸ்ட் இங்கே ஃபுல்லாக இப்படி அழுத்தம் கொடுப்பதுனா உங்களுக்கு கழுத்து வலி வந்து சரியாக போயிடும். அல்லது இப்படி நல்லா இப்படி பண்ணிக்கிறீங்க, இப்படி நீவிக்கிறீங்க, இது மாதிரி நீவிக்கிறீங்க. இது மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து கழுத்து வலி வந்து சரியாக போயிடும். இப்போ வந்து இது வந்து லிவர் ஏரியா. அதாவது இந்த இது வந்து ஒரு பகுதி, இது ரெண்டாவது பகுதி, இது மூணாவது பகுதி. இந்த ரெண்டாவது பகுதியில் உச்சியில் இந்த இடத்துல வஞ்சிருங்க. இது வந்து லிவர். ஸோ லிவர் வந்து ரைட் சைடு மட்டும்தான் இருக்கும், அதனால் இந்த பக்கம் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து கிட்னி. கிட்னி இதை வந்து இங்கே யூரின் பிளாடர் முடியும். இந்த லிவரில் லிவருடைய பகுதியில் சென்டரில் இந்த இடத்துல வச்சிருக்கு இல்லையா, இந்த இடம் தான் கால் பிளாடர். ஸோ இந்த இடத்துல நீங்கள் நைட்டாக நீங்கள் அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக அல்லது விரல்கள் அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக அல்லது இது மாதிரி பேனா வச்சு அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக பித்தப்பை வந்து நல்லா வேலை செஞ்சு பித்தப்பை சார்ந்த நோய்கள்லாம் வந்து சரியாக போயிடும். இதை வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ரிசல்ட்டை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு. இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு. இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உருவதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர். இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவும் பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி அக்குபஞ்சரை பத்தி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.